சுயம்வர பார்வதி ஹோமம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியின் மாபெரும் முயற்சியாக நேயர்களின் வேண்டுகோளுக்கிணங்க திருமணமாகாத பெண்களுக்காக திருமணமாக வேண்டி பார்வதி கலா ஹோமமும், திருமணமாகாத ஆண்களுக்காக திருமணம் ஆக வேண்டி கந்தர்வ ராஜஹோமமும் ஆகிய சுயம்வர பார்வதி ஹோமமும், திருமணத்திற்கான அனைத்து தடைகளையும் நீக்கும் சர்வசாந்தி ஹோமமும், நாகதோஷம், குடும்ப நாகதோஷம், அஷ்டமகா நாகதோஷம் ஆகிய தோஷங்கள் நீங்க நாகங்கள் குடியிருக்கும் ஆதிபராசக்தியாக அக்னி ஜுவாலையின் நுனிமேலிருந்து தவம் செய்யும் தபஸ் ஸ்வரூபிணியாக அருள் பாலிக்கும் அருள்மிகு கோமதி அம்பிகை சமேத சங்கரலிங்க சுவாமி ஹரியும் ஹரனும் ஒன்றாக காட்சியருளும் தென்காசி மாவட்டம் அருள்மிகு சங்கர நாராயண ஆலயத்தில் வைத்து ஸ்ரீ ருத்ர மகா யக்னம் ஹோமமும், ஆலயத்தின் பின்புறம் அமைந்திருக்கும் அருள்மிகு பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி ஆலயத்தில் வைத்து சர்வசாந்தி ஹோமமும் சுயம்வர பார்வதி ஹோமமும் ஜூன் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மிக பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கிறது. உங்களது இல்லத்தில் நடைபெற வேண்டிய திருமணம் பல்வேறு காரணங்களால் தடைபடுகிறது. சிலருக்கு பொருளாதார பிரச்சனைகள், வேறு சிலருக்கு சகல வசதிகள் இருந்தும் தோஷங்கள், கிரகநிலை குறைபாடுகள் ஆகியவை திருமணம் தடைபட காரணமாகிறது. இப்படியாக தோஷங்களும் தடைகளும் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறவும், திருமணமான கணவன் மனைவி தம்பதிகள் கருத்து வேறுபாடின்றி ஒற்றுமையாக வாழவும், நல்ல குழந்தை பேறு பெற்றிடவும், சந்தோஷமான வாழ்க்கை அமைந்திடவும் சுயம்வர பார்வதி ஹோமமும் சர்வசாந்தி ஹோமமும் வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. செவ்வாய் தோஷ கிரக நிலை உள்ளவர்களுக்கும் இந்த ஹோமம் மிகப்பெரிய பலன்களை கொடுக்க வல்லது. காலை 8 மணிக்கு கணபதி ஹோமம் தொடங்கி சர்வசாந்தி ஹோமமும், நவக்கிரக ஹோமமும், நட்சத்திர சாந்தி ஹோமமும், திக்பாலகர் ஹோமமும் மற்றும் மகாலட்சுமி ஸ்ரீ சுக்த ஹோமமும், இறுதியாக 1008 ஆவர்த்திகளுடன் சுயம்வர பார்வதி ஹோமமும் நடைபெறும். ஹோமத்தில் பங்கு பெறுவோர் தங்களது மகன் அல்லது மகளின் ஜாதக நகலை அனுப்பி வைக்கும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுயம்வர பார்வதி ஹோமம் மகா சங்கல்பத்தில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் மகா பிரசாதமாக ஹோம திரவியமாக பயன்படுத்திய மஞ்சள், குங்குமம், ஹோம பஸ்மம், அனைத்து நோய்களையும் தீர்க்கும் ஆலயத்தில் வழங்கப்படும் புற்றுமண், ரட்சை கயிறு இரண்டும், ஹோமத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட திருமாங்கல்ய சரடும், பகவான் மகா விஷ்ணுவால் நடைபெறும் சிவன் பார்வதி திருக்கல்யாண உருவம் பதிக்கப்பட்ட வெள்ளி நாணயம் ஒன்றும், பூஜை செய்யப்பட்ட அழகிய சேலை ஒன்றும் மகா பிரசாதமாக வழங்கப்படும். மகா சங்கல்பத்தில் கலந்து கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9884111470, 9884111471, 9884111472.